சிவா, டே சிவா, டே சிவா, டே நண்பே, செல்லு வச்சிருக்கியாடா?
இன்னைக்கு என்ன ஏற்பாடு பண்ணுங்க? இன்னைக்கு என்ன ஏற்பாடு?
குவாலிட்டி கம்மியா இருக்குமே,
இன்னைக்கு இது கூழு.
குவாலிட்டி கம்மியா இருக்குமே.
இல்ல இல்ல, இந்த லைவ் உன் செல்ல கரெக்டா வர. இப்ப யூடியூப்ல நம்ம நடுமாங்குடி அந்த இது உன் செல்ல இதோட குவாலிட்டி எப்படி தெரிய மாட்டேங்குது.
என்னது ஃபேஸ்புக்கா?
நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குவாலிட்டி அங்கே எப்படி போய் நான் தெரிஞ்சுக்கிறேன். நாம இது நடுமாங்குடி.
நெடுமாங்க மேல வர்றது.
நடுமாங்குடி அது கேரளாவில் இருக்கு நெடுமாங்காடுன்னு. இதா லைவ்.
இப்ப எதுக்கு இல்ல கீழே புடிச்சுக்கிறத வருது என் போன்ல.
அதானடா,
வருது வருதுங்க.
பரவாயில்ல, இந்த குவாலிட்டி தெரிஞ்சா போதும்டா.
ஏய் அம்மா எங்கே இருக்கு? பெரியம்மா போன சரியா? வேலையை பார்த்து முடிச்சியா?
நீ என்ன சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்க?
நீ வச்சிருக்கிறதே எனக்கு தெரியாது.
போதும் போதும். ஆனா ஏன்டா டிலே ஆகுது இப்படி? அது அப்படித்தான் ஆகுமா?
லைவ் இல்ல, எப்பவுமே டிலே தான்.
நாளைக்கு சாமி தான் நான் அந்த தூங்கு சட்டையும் இந்த பாத்திரத்தையும் கோயிலுக்கு கொடுத்து விட்டுருவேன்.
சரி
கிளம்புறப்ப உங்களை சொன்னாரு பண்ணி அனுப்பி விட்டுருவேன். மணி 9 ஆச்சு.
நேற்று உன் வேலையை ஆரம்பிப்பா. உன் வேலையை நீ ஆரம்பி.
ஏ எங்க வேலை இங்க கூழ் ரெடியாருச்சு. கூழு இன்னைக்கு, நாளைக்கு கூழு.
நாளைக்கு கம்மங்குளம் போடுவாங்க.
இன்னைக்கு என்ன கூழ் போட்டுருக்கான்னு தெரியலையே.
தானானை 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 தானானை
கை வைக்காதீங்க அதுல, கை வைக்காதீங்க.
தானானை தானானை தானா
மைக்க கொஞ்சம்
முந்தி நாயகரே முருகனல்ல சரஸ்வதியே.
ஓகே, கையை வைக்காதீங்க. மாப்பிள்ள தூங்கிடுச்சு.
ஏ, அந்த இதுக்கு நேரம் எக்கோ வருதுயா, இப்படி திருப்பி.
இல்ல இல்ல, இங்க முன்னாடி வச்சு பாருங்க, கையை வச்சதுனால அப்படி. இல்ல இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
கை வைக்கக்கூடாது.
சரி பாடுங்க பாடுங்க.
இதை இறக்கி.
நீங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. போதும் மாப்பிள்ள, லைட்டா வளைச்சா போதும். நீ எப்படி வாங்க இல்லைனா இதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடேப்பா,
குடிக்கிறது ஆள்.
நீ குடிக்கிறவங்க சொல்லு.
என்னண்ணே
நாட்டு ஓட்டாச்சா படகு கொண்டாந்து குடுக்கடா பண்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆட்டு.
ஓடி கொழுக்கட்டி இப்பவே கொட்ட போயிரு. அம்மா பாட்டு சொல்லிட்டா கொட்டு ஓடுறதே இருக்கா பாப்பு ரொம்ப அடாடாடாடா. உடனே ஓடி கொழுக்கட்டு கொட்டலாம்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, பாட்டு சொல்லுங்க.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே.
தானானே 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 தானானே
முந்தி முந்தி நாயகரே முருகனல்ல சரஸ்வதிய
தானானே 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 தானானே
கந்தருக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் அம்மா.
தானானே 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 தானானே
வேலவர்க்கு முன்பிறந்த விக்கினரே வாரும் ஐயா.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே.
தானானே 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 தானானே
ஆலமர பிள்ளையாரே அரச மர நாயகரே.
தானானே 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 தானானே
ஆலமர பிள்ளையாரே அரச மர நாயகரே.
தானானே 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 தானானே
மேம்படி பிள்ளையாரே விக்கினரே முன்னடவாய்.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே.
தானானே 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 தானானே
வாகனரே. தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே
பாடறிய பருப்பறிய பள்ளி கூட நானறிய.
தானானே தானானே தானானே
தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே.
பம்பை வீரந்தனமா பழங்கிமா மண்டபமா.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
முடுக்கு பிறந்ததமா உத்திரக பூமியில.
தானானே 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 தானானே.
கரகம் பிறந்ததமா கண்ணனொரு மேடையில.
தானானே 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 தானானே.
தாயே பூரந்தரியே சங்கரியே வாருமம்மா.
தானானே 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 தானானே.
என்னானீர் குடியிருந்து என்னாலும் தாருமம்மா.
தானானே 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 தானானே.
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 அஞ்சூரு மக்களெல்லாம் அனைவருமே ஒன்று கூடி.
தானானே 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 தானானே.
அஞ்சூரு மக்களெல்லாம் அனைவருமே ஒன்று கூடி.
தானானே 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 தானானே.
அம்மாவுக்கு மலை போல தானானே தானானே.
தானானே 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 தானானே.
அனைவருமே முன்ன வந்து தானானே தானானே.
தானானே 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 தானானே.
மாட்டாந்தோலை திறந்து மாடருவ வாரி வச்சு.
தானானே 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 தானானே.
ஆட்டாந்தோலை திறந்து ஆட்டருவ வாரி வச்சு.
தானானே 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 தானானே.
தானானே தானானே தானே தானானே தானானே தானானே.
தானானே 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 தானானே.
அண்டவில பால் கறந்து தானானே
தானானே தானானே.
பாசி பாயரரிசி பானையில ஊற வச்சு.
தானானே தானானே.